Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, முறுக்கு கைப்பிடி எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் மிக சுலபமாக முறுக்கு கைப்பிடி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ரெண்டு ரோல் கூட தான் ஃபினிஷ் பண்ணிட்டேன் பாருங்க. ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டேன். எப்படி போட்டிருக்கேன் பாருங்க. ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு. உள்ள பாருங்க, ஒரு கைப்பிடி போட்டுட்டேன். ஒரு கைப்பிடி நீட்டா போட்டு இப்படி சொருகி இருக்கேன். இந்த மாதிரி கட்டு பிடிச்சிருக்கேன் பாருங்க. கட்டு பிடிச்சது கூட உள்ள பாருங்க எவ்வளவு நீட்டா அழகா இருக்குன்னு. கட்டு பிடிச்சதும் கூட அவ்வளவு அழகா நீட்டா பண்ணிருக்கேன். இதே மாதிரி இன்னொரு கைப்பிடி எப்படி போடுறதுன்னு சொல்லித்தரேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, நாலு அடியில நாலு ஒயர் எடுத்துக்குங்க. நாலு அடியில நாலு ஒயரு எடுத்துட்டு நாம அஞ்சு நாட்டுக்கு கீழே தான் நாம வந்துட்டு கைப்பிடி போட போறோம். அதனால ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு பாருங்க, அஞ்சாவது நாட்டில் இப்படி எடுத்திருக்கோம். இப்படி ரெண்டு நாட்டில் தான் நான் எப்பவுமே கைப்பிடி போடுவேன். அதே மாதிரி தான் நான் உங்களுக்கு சொல்லி தரப்போறேன் பாருங்க. நாலு அடியில இதெல்லாம் அளந்துட்டு இருந்தா எனக்கு ரொம்ப டைம் ஆகும். அப்புறம் வந்து வீடியோ அப்லோட் ஆகிறதுல எனக்கு கொஞ்சம் கஷ்டம் ஆயிரும். அதனால தான் பாருங்க, மூணு ஒயர் உள் ஒயர் வந்து நம்ம முறுக்கு கைப்பிடிக்கு எது வேணா போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். உள் ஒயர் வந்து எது வேணா போட்டுக்கலாம். நம்ம முறுக்கு கைப்பிடி போடும்போது வெளியே தெரியாது. அதனால நான் ஒரு ஒயர் மாத்திரம் வெளியில வேற ஒயர் வச்சிருக்கேன். அப்புறம் இந்த லென்த் ஒயர் இருக்கு இல்லைங்களா, சுத்து ஒயரும்பல, அது வந்து பதினாறு அடி எடுத்துக்குங்க. பதினாறு அடியில ஒரு ஒயர் எடுத்திருக்கேன். ஆனா நான் வந்து ரெண்டா கட் பண்ணிட்டேன். சில ஃப்ரெண்ட்ஸுங்க வந்துட்டு கைப்பிடி போட போட சுத்தொயர் பத்தாம போயிருச்சுன்னா அந்த கைப்பிடி பாதியில பிரிச்சு விட்டுட்டு போடுவாங்க. அப்படி போடாம எப்படி ஜாயின் பண்றது அப்படிங்கறத நான் காமிக்கிறதுக்காக நான் வந்து பதினாறு அடி ஒயரை இந்த மாதிரி ரெண்டு ஒயரா கட் பண்ணிட்டேன். சரிங்களா? இதோ இங்க ஒரு எட்டு அடி ஒயரு, இதுல ஒரு எட்டு அடி ஒயர் போட்டிருக்கேன். ரன்னிங் ஒயரு எட்டு அடி போட்டுட்டேன் பாருங்க. நமக்கு ஈவனா போட்டிருக்கோமா அப்படிங்கறத எப்படி பார்க்கணும்னா, இந்த கைப்பிடியில இருந்து இப்படி எடுத்துட்டு வாங்க பாருங்க. இந்த கைப்பிடியில இருந்து இப்படி எடுத்துட்டு வந்தா நம்ம கரெக்டா போட்டிருக்கோம்னு அர்த்தம். சரிங்களா? இப்ப வந்துட்டு பாருங்க, இப்ப என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த ரன்னிங் ஒயர் எடுத்து லெஃப்ட் ஹேண்ட்ல லெஃப்ட் ஹேண்ட்ல இதோ இந்த மாதிரி இழுத்து விட்டுட்டு ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கிங்க. ஃபோல்ட் பண்ணிட்டு இப்படி எடுத்து விடுங்க. இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு இப்படி பண்ணிக்கிங்க.
பண்ணிட்டு அதை இழுத்து விட்டுக்குங்க. இழுத்து விட்டுட்டு பாருங்க, ஒரு ஒரு நாட் வந்துடுச்சு பாருங்க. ஒரு நாட் வந்தக்கப்புறம் இந்த பக்கம் ரைட் ஹேண்ட்ல எடுத்து இந்த பக்கம் இருக்கிற ஒயரை ஒரு ஃபோல்ட் பண்ணிட்டு இந்த உள் ஒயரை எடுத்து இப்படி விடுறோம் பாருங்க, இந்த மாதிரி. இப்ப வந்து லெஃப்ட் ஹேண்டு லெஃப்ட் ஹேண்ட் எடுத்துட்டு இங்க பாருங்க, நல்லா பாருங்க. இதோ இப்படி லெஃப்ட் ஹேண்ட் எடுத்து இப்படி கீழே வச்சுட்டு இந்த ஒயரை எடுத்துக்கோங்க. இந்த ஒயரை எடுத்து விட்டீங்கன்னா இப்படி வரும். சரிங்களா? போட போட இப்படி நாட்ஸை வந்து நம்ம டைட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஒன்றும் இல்லை. இங்க பாருங்க, ஏதோ இந்த ரஃப் ஃபேஸ் இருக்கு இல்லையா, ரஃப் ஃபேஸுக்கு இப்படி கீழேயே கொண்டாந்துடணும். கீழே கொண்டாந்து இந்த நாலு ஒயர் எடுத்து இப்படி மேலே விட்டுருங்க. மேலே விட்டீங்களா? அதே வந்து லெஃப்ட் ஹேண்ட் கொண்டு போங்க. லெஃப்ட் ஹேண்டு கொண்டு போய் இப்படி இழுத்து விட்டு இப்படி ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கிங்க. அதாவது ரன்னிங் ஒயர் வந்து கீழே வரணும், இந்த ஒயர் மேலே வர மாதிரி ஃபோல்ட் பண்ணிட்டு இந்த ஒயர் நாலு ஒயர் இருக்கு இல்லையா, அது இப்படி இழுத்து விட்டு இப்படி பண்ணிட்டீங்கன்னா அதுவே நாட்ஸ் விழுந்துரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க நம்ம சா நம்ம இதுக்கு கைப்பிடி போடுற மாதிரியெல்லாம் நீங்க கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. இது ரொம்ப ஈஸியா போட்டுடலாம் பாருங்க. இதோ பிகினர்ஸ்க்காக நான் மெதுவா சொல்லித்தரேன் பாருங்க. இதோ பாத்தீங்களா? பாருங்க, நல்லா பாருங்க. இதோ இப்படி எடுத்துக்கிறீங்களா? இது வந்து ரைட் ஹேண்டு. ரைட் ஹேண்ட் வந்து இப்படி பூ கட்டும் இல்லையா, அந்த மாதிரி. அதாவது ரஃப் ஃபேஸ் வந்து கீழே போற மாதிரி பார்த்துட்டு இப்படி இழுத்து விட்டுக்குங்க. இழுத்து விட்டுட்டு இந்த பக்கம் வரும். இந்த பக்கம் வரும்போது இங்க பாருங்க, நல்லா பாருங்க, கையை எப்படி சுத்துறேன்னு பாருங்க. இப்படி, அதாவது இந்த பக்கம் இந்த பக்கம் வந்துட்டு இந்த நாலு ஒயரை எடுத்து இந்த பக்கம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை, ஈஸியான வேலை தான். பார்த்துட்டீங்களா? அதே மாதிரி நாம் தப்பு பண்ணா கூட இந்த மாதிரி பின்னாடி அப்படியே தெரியும். இங்க பாருங்க எவ்வளவு நீட்டா வந்திருக்குன்னு. நம்ம தப்பு பண்ணிட்டா கூட பின்னாடி நம்மளுக்கு அப்படியே தெரியும் பாருங்க. இதோ இப்படி ஃபோல்ட் பண்ண ஒயரை இப்படி திருப்பிக்கணும், குப்புறா குப்புறா திருப்பிக்கணும். அதே மாதிரி இந்த பக்கம் இழுத்து விட்டுட்டு பாருங்க, இந்த பக்கம் இழுத்து விட்டு இது ஃபோல்ட் பண்ணிடணும். இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்துட்டிங்களா எவ்வளோ நீட்டாக சீக்கிரமாக வந்துடும் கைப்பிடி. பாருங்க, இதோ இப்படி இழுத்து விட்டு இப்படி போடணும். மிக சுலபமாக போடுறதுன்னா இந்த மெத்தடு தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நாம் வந்துட்டு இப்படி கூடையை நெட்டாக நிற்க வச்சுட்டு போட்டுட்ருப்போம். இது வந்து கூடையை படுக்க போட்டுட்டு நம்ம பின்னுற பாகம் வந்து நம்ம நம்ம மடி நம்ம மடி நோக்கி இருக்கணும். நம்ம பின் பின்னுற பாகம் பாருங்க, இதோ இப்படி அந்த கை இந்த கை மாத்திட்டெல்லாம் இருக்க வேண்டியதில்லை, ஒரே கையில நீட்டா போடலாம். பார்த்துட்டீங்களா? ஒயர் மட்டும் திரும்ப பார்த்துக்குங்க. ஒரே கையில நீட்டா போட்டுட்டே வரலாம். இது வந்துட்டு போடுற வரைக்கும் போடுங்க. பின்னி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு ஒயர் தீர்றப்ப எப்படி நான் ஜாயின் பண்ணி போடுறது அப்படிங்கிறதையும் நான் சொல்லித்தரேன். எல்லா கூடையிலுமே வந்துட்டு திடீர்னு ரன்னிங் ஒயர், அதாவது வந்து சுத்தொயரு பத்தாம போயிரும். எடுக்கிற போது பிகினர்ஸ்க்கு எடுக்கிறப்ப தெரியாது. பத்தாம போயிடுச்சுன்னா அவங்க எப்படி இப்படி கைப்பிடி பாதி வந்து பின்னதுக்கு அப்புறம் எப்படி நம்ம சுத்த தீந்துருச்சுன்னா அந்த கைப்பிடி பிரிச்சுட்டெல்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு வந்துட்டு ரன்னிங் ஒயர் எப்படி நான் ஜாயின் பண்ணணும்னு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் தெரியும் ரன்னிங் ஒயரை எப்படி ஜாயின் பண்றேங்கிறத. பாருங்க, இதோ நான் பின்னி முடிச்சுட்டு உங்களுக்கு ரன்னிங் ஒயர் ஜாயின் பண்ணும்போது காமிக்கிறேன். சரிங்களா? பாத்தீங்களா எவ்வளோ அழகா வந்திருக்குன்னு கைப்பிடி. கைப்பிடி பாருங்க எவ்வளோ அழகா வந்திருக்குன்னு. நல்லா கெட்டியா நாலு நாலு ஒயர் தான் போட்டிருக்கேன். நாலு ஒயர் போட்டுட்டு இப்படியே தான் போட்டு எடுத்துட்டு வர வேணும். நாலு நாலு பின்னலுக்கு கொஞ்சம் நவுத்தி விட்டுக்குங்க. இந்த மாதிரி ஈஸியாக போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்க, இதோ இந்த மாதிரி பூ கட்டுற மாதிரியே தான் நம்ம இப்படி ஃபோல்ட் பண்ணுறதுல தான் இருக்குது. Thank you friends. நான் வந்துட்டு இந்த கைப்பிடி போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு ஒயர் தீர்றப்ப எப்படி ஜாயின் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இருங்க நெக்ஸ்ட் வீடியோவில்.